நெய்வேலியில் இருசக்கர வாகனத்தின் மீது தனியார் பள்ளி வாகனம் மோதிய விபத்தில் 2 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த குழந்தைகளின் தாய்க்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடலூரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட குழந்தைகள் ஜஸ்விகா, டேவிட்ராஜ் ஆகியோர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இந்நிலையில் படுகாயமடைந்த அவர்களின் தாய் சிலம்பரசி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே ஓட்டுநர் செல்போன் பேசிக்கொண்டே வாகனத்தை இயக்கியதால் தான் விபத்து நிகழ்ந்ததாக சிலம்பரசியின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த டிரைவர், ஸ்கூல் வண்டி டிரைவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, போன் பேசிட்டே வந்து இவங்களை வந்து கவனிக்காம அவங்க மேல விட்டு ஒரு 200 மீட்டர் இழுத்துட்டே போயிட்டாரு. அங்கேயே வந்து சின்ன பாப்பா தவிரிச்சு. இங்க வந்து ஜிஹெச்ல நம்ம டவுன்ஷிப் ஜிஹெச்ல ரெஃபர் பண்ண செக் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்டு அங்க ஜிஹெச் மாத்திட்டாங்க, கடலூர் ஜிஹெச். அங்க வந்து பார்த்தா ரொம்ப சீரியஸா இருந்தது. என்ன பண்ணாங்க, இங்க ஜிப்மர் ரெஃபர் பண்ணிட்டாங்க. ரெஃபர் பண்ணி இங்க வந்து அந்த டேவிட் ஒரு பெரிய பையனே இறந்துட்டான். இப்ப இவங்களுக்கும் வந்து கான்சென்ட் வரல, இவங்களும் வந்து ரொம்ப சீரியஸா தான் இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.